வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பல்வேறு பகுதிகளில் ஆரம்பத்தில் மீட்டர் கேஜ் ரயில் பாதையாக இருந்தபோது பல்வேறு ரயில்கள் இயக்கப்பட்டது. அதில் ரொம்ப முக்கியமான ரயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திருநெல்வேலியில் இருந்து புறப்பட்டு புனலூர் வழியாக செல்லக்கூடிய, கொல்லம் நோக்கி செல்லக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இந்த ட்ரெயினானது இயக்கப்பட்டது. காலையில் ஆறே கால் மணிக்கு திருநெல்வேலியில் இருந்து புறப்பட்டு கடையநல்லூர், அம்பாசமுத்திரம் வழியாக தென்காசி போய் அங்கிருந்து செங்கோட்டை வழியாக புனலூர், புனலூரிலிருந்து கொல்லம் வரைக்கும் இயக்கப்பட்டது. நிறைய மக்கள் காலை நேரத்தில் வேலைக்கு போகிறவங்க இந்த ரயிலை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதே மாதிரி பிற்பகல் ஒன்று பதினஞ்சு மணிக்கும் இந்த ரயிலானது திருநெல்வேலியில் இருந்து புறப்பட்டு அதே வழித்தடம் வழியாக கொல்லம் நோக்கி போயிட்டு இருந்தது. போய் ரிட்டர்ன் வரும்போது வேலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர்றவங்களுக்கும் அது ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. ஏன்னா இந்த திருநெல்வேலி தென்காசி பகுதியிலிருந்து நிறைய பேர் கொல்லத்திற்கு வேலைக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த மீட்டர் கேஜ் பாதைகள் எல்லாமே அகல பாதைகளாக மாற்றப்பட்ட பிறகு நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்துருச்சு. எல்லா ரூட்லையும் என்ன நடக்கும் அப்படின்னா, மீட்டர் கேஜ் பாதைகள் எல்லாமே அகல பாதைகளாக மாற்றப்பட்ட பிறகு நிறைய ரயில்கள் இயக்கப்படும். ஆனால் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருந்த ரயில்களுக்கான அறிவிப்பு அப்படிங்கிறது இன்ன வரைக்குமே வரல. கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் கடந்து போயிருச்சு. இந்த ஒன்பது ஆண்டுகளில் இப்போ வரும் அப்போ வரும் அப்படின்னு இந்த மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு நிலை. திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டைக்கு ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் செங்கோட்டையில் இருந்து கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டால் சரியான கனெக்ஷன் அப்படிங்கிறது இல்லை. இரவு நேரத்தில் இங்கிருந்து பாலருவி எக்ஸ்பிரஸ் போகுது. அதே மாதிரி வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய ஜாம்நகர் எக்ஸ்பிரஸ், இந்த மாதிரியான ரயில்கள் எல்லாம் சென்றாலும் கூட அனந்தபுரி எக்ஸ்பிரஸும் கொல்லம் நோக்கி போகுது. ஆனால் இதெல்லாம் நாகர்கோவில் திருவனந்தபுரம் வழியாக போகுதே தவிர அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ரூட்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த செங்கோட்டை புனலூர் ரோட்டில் திருநெல்வேலியில் இருந்து இது நாள் வரைக்கும் ஓடிக்கொண்டிருந்த ரயில் ஓடலை. ஒம்பது வருஷம் ஆச்சு அப்படின்னு இந்த பகுதி மக்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. எனவே ரயில்வே நிர்வாகம் இதை நிச்சயமாக பரிசீலனை செய்யணும். காரணம் என்ன அப்படின்னா, வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த பேசஞ்சர் ட்ரெயின் எல்லாம் நிறுத்திட்டாங்க அப்படின்னா அதிகப்படியான பயணிகள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. புதிய வந்தே பாரத் ரயில்களுக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவம் ஏற்கனவே மீட்டர் கேஜ் பாதையில் ஓடிக்கொண்டிருந்த அந்த பேசஞ்சர் ட்ரெயினுக்கும் கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே நேரத்தில் வசதியாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.